நாம் வெளியில் போயிட்டாலோ வீட்டில் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடியது, சாப்பிடக்கூடியது, வாங்கக்கூடியது எதுவாக இருப்பினும் சரி, நமக்கு கிடைக்கக்கூடியது நாம் மட்டும் அனுபவிச்சா பத்தாது, பிள்ளைங்களும் அனுபவிக்கணும், மனைவிக்கும் வேணும், குடும்பத்தாருக்கு வேணும் என்று அவர்களுக்கு எல்லா விஷயத்திலும் சிந்திக்கிறோம். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டுமே, நாம் சொர்க்கம் சென்றால் அவங்களும் சொர்க்கம் போகணுமேன்னு சொல்லி நம்ம நினைக்கலையே. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை நம்ம எப்பொழுது சிந்திக்க போகிறோம்? இன்னைக்கு தொழுகைக்கு அழைப்பதற்கு கூட வெட்கப்படுகிறோம். சில பேரை நம்முடைய சொந்தக்காரங்களோ இல்லை யாராவது உட்கார்ந்துருந்தா அவங்கள நம்ம தொழுகைக்கு கூப்பிடலாமா வேணாமா, இல்லை எதையாவது நினச்சிப்பாங்களான்னு சொல்லி கூட நம்ம வெட்கப்பட்டு இன்றைக்கு தொழுகைக்கு அழைப்பதற்கு கூட சில நபர்கள் அதனை விட்டுவிடக்கூடிய தருணங்களை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நபியே, உமது குடும்பத்தினருக்கு தொழுகை ஏவுவீராக, அதில் பொறுமையை மேற்கொள்வீராக. நாம் உம்மிடம் வாழ்வாதாரத்தை கேட்கவில்லை, நாமே உமக்கு வாழ்வாதாரம் அளிக்கிறோம். இறையச்சத்திற்கு நல்ல முடிவு உண்டு என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை வசனத்தில் குறிப்பிடுகிறான்.